அஸ்வெசும பணத்தை மோசடி செய்தவர் கைது. இன்றைய வானிலை குறித்து வெளியான அறிவிப்பு. யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது. சிவனொளி பாதமலை செல்லும் வீதிக்கு 10 நாட்களுக்கு பூட்டு. இலங்கை திரிபோஷா லிமிடெடின் புதிய தலைவர் நியமனம். தொடர்வது விரிவான செய்திகள். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் பிரதேச செயலக அதிகாரி ஒருவர் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்ன பிரதேச செயலகத்தில் பணிபுரியும் அலுவலக உதவியாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, குறித்த சந்தேக நபர் 4.1 மில்லியன் ரூபாய் அஸ்வெசும பணத்தை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் நிதி குற்றப்பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் இன்றைய தினம் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வகையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ளது. மேலும் வடமாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன் நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். யாழில் 10 போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். பாஷையூர் புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவின் போது போதை மாத்திரைகளை விற்பனை செய்ய வந்தவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கினிகத்தேன தியகல ஊடாக நோர்டன் பிரிட்ஜில் இருந்து சிவனொளி பாதை வரையிலான பாதை அவசரமாக பராமரிப்பு பணிகள் காரணமாக 10 நாட்களுக்கு மூடப்படும் என்று வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது. பாலம் ஒன்று இடிந்து விழும் அபாயத்தில் இருப்பதால் புதிய பாலம் ஒன்று நிர்மாணிக்கப்பட உள்ளதால் குறித்த வீதி இவ்வாறு மூடப்பட உள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூன் 24ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு வீதியை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வீதி மூடப்பட்டிருக்கும் காலப்பகுதியில் கொழும்பிலிருந்து பயணிக்கும் சாரதிகள் கலுகல பொல்பிட்டிய லட்சிப்பான ஊடாக நோர்டன் பிரிட்ஜ் வீதி மற்றும் ஹட்டன் நோர்டன் பிரிட்ஜ் வீதியை பயன்படுத்துமாறு நோர்வுட் வீதி அபிவிருத்தி அதிகார சபை அறிவுறுத்தியுள்ளது.
சம்பந்தப்பட்ட வீதியின் லொனக்தோட்ட பகுதியில் களனி கங்கைக்கு நீர்ப்பாயும் கால்வாயின் மீது கட்டப்பட்ட பாலம் மிகவும் சேதமடைந்த நிலையில் உள்ளதாகவும் பாலத்தின் ஒரு பகுதி இடிந்து விழும் அபாயம் உள்ளதாலும் புதிய பாலம் கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த பாலம் 4 ஆண்டுகளாக மிகவும் பழுதடைந்த நிலையில் இருப்பதாகவும் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாலம் முற்றிலுமாக இடிந்து விழும் அபாயம் இருப்பதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத் துறைகளில் விரிவான அனுபவமும் நிபுணத்துவமும் கொண்ட அமல் நிரோஷன அத்தநாயக்கவை இலங்கை திரிபோஷா லிமிடெட் புதிய தலைவராக நியமிக்க சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் வைத்தியர் நளிந்த ஜயதிசவால் இன்று சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சர் அமல் நிரோஷன அத்தநாயக்கவிடம் இது தொடர்பான நியமன கடிதம் வழங்கப்பட்டது. உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத்துறையில் 25 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவத்தை கொண்ட அமல் நிரோஷன அத்தநாயக்க கண்டி தர்மராஜ கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கலை இளங்கலை பட்டதாரியான இவர் பல்கலைக்கழக விளையாட்டு சங்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார். டென்னிஸில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தியதோடு சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றுள்ளார். பல உள்ளூர் மற்றும் சர்வதேச நாமங்களின் வடிவமைப்பாளராக அத்தநாயக்க தெற்காசியாவிலும் இலங்கையிலும் பல சர்வதேச கண்காட்சிகளை இயக்கி நிர்வகித்துள்ளார். அஸ்வெசும பணத்தை மோசடி செய்தவர் கைது. இன்றைய வானிலை குறித்து வெளியான அறிவிப்பு. யாழில் போதை மாத்திரைகளுடன் இளைஞர் ஒருவர் கைது. சிவனொளி பாதமலை செல்லும் வீதிக்கு 10 நாட்களுக்கு பூட்டு. இலங்கை திரிபோஷா லிமிடெடின் புதிய தலைவர் நியமனம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.